நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையாக இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பற்றி சில வரலாறுகள் தெரிஞ்சுக்கலாமா? இந்த கோயில் ஈரோட்டிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர், சேலத்துலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், நாமக்கல்லேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது சிவத்தலமாக இருந்தால் கூட முருகப்பெருமானுக்கு உகந்த தலமாகவும் இருக்குது. இந்த கோயிலுக்கு போக ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று வாகனங்கள் போகிற மாதிரியும், ஒன்று வந்து நடைப்பயணமாக போகிறவங்களுக்காகன்னு ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகளோடு இருக்குது. படிக்கட்டுகளில் பாம்பு உருவங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலோட மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம் பிரியாள். இங்கே மூணு சன்னதி இருக்குது. அர்த்தநாரீஸ்வரருக்கு தனியாக, ஆதிகேசவ பெருமாளுக்கு தனியாக, செங்கோட்டு வேலருக்கு தனியான்னு மூணு சன்னதி தனித்தனியாக இருக்குது. அர்த்தநாரீஸ்வரர் மூலவர் வந்து நின்ற திருமேனியோட பாதி புடவை பாதி வேஷ்டி அந்த மாதிரி அலங்காரத்தில் அவர் முழுவதும் வெள்ளை பாஷணத்தாலேயே ஆனவர். அவரோட திருவடி கீழே பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நீர் வந்து எப்பயும் சுரந்துக்கிட்டே இருக்குமா. இது தேவ தீர்த்தம்ங்கிறாங்க. இந்த தீர்த்தம் வந்து அங்கே வர பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மூ மூலவருக்கு முன்னாடி மரகதலிங்கம் இருக்குது. இங்கே மூணு கால்களோட பிருங்கி மகரிஷி முனிவர் அவரோட உருவம் வந்து அம்மையப்பனோட வலது பாதத்துக்கு அருகில் இருக்கிறாரு. ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்தில் ஆதிகேசவர் கற்சிலையா நின்ற திருக்கோலத்தில் நீலாதேவி பூமாதேவி இரண்டு பேரும் வடமும் இடமுமா காட்சி தராரு. அவருக்கு எதிரிலே பார்த்தீங்கன்னா பலிபீடமும் கருடாழ்வாரும் அனுமானும் இருக்கிறாங்க. முருகன் வந்து நின்ற கோலத்தில் வள்ளி தெய்வானையோட வலது கையில் வேலும் இடது கையில் சேவலை இடுப்போடு அணைத்தபடியும் நிற்பார். இங்கே அஞ்சு தலைகளோட ஆதிசேஷனோட உருவம் அறுபது அடி நீளத்தில் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆதிகேசவன் லிங்க வடிவத்தை தாங்கி நிற்கிற மாரி இருக்கிறது தான் இங்கே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அந்த நாகத்தோட உடம்பு முழுவதும் வந்து பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி பூசி வழிபடுறதுனால நாகதோஷம் நீங்கும் அப்படின்னு நம்புகிறாங்க.
ஒரு முறை பிருங்கி முனிவர் கைலாயம் போயிருந்தப்ப சிவன் பார்வதி ரெண்டு பேரும் அமர்ந்திருக்கிறப்ப சிவனை மட்டும் கும்பிடணுங்கிறதுக்காக வண்டு வடிவத்தில் சிவனை மட்டும் சுற்றி வந்து கும்பிட்டுருக்காரு. இதனால் கோவப்பட்ட பார்வதி தேவி சக்தியை மதிக்காத நீங்கள் சக்தியெல்லாம் இழந்து போகணும்னு சொல்லி சாபம் விட்டுருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் நானும் சக்தியும் ஒன்று தான், சக்தி இல்லாமல் சிவம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்வதி தேவி இந்த மலையில் வந்து தான் கேதாரி கௌர விரதம் இருந்து சிவனோட இடப்பாகத்தில் இடம்பெறாங்க. இப்போவும் இந்த கோயிலில் கேதார கௌரி விரதம் புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி திதியில் ஆரம்பித்து இருபத்தோரு நாள் கடைபிடிக்கிறாங்க.
பிருங்கி முனிவர் இதே மலையில் தன்னோட மூணு கால்களோட நடந்து வந்து லிங்கத்தை தரிசனம் பண்ணி தனது மூணாவது காலை இழந்து சக்தியை பெற்றாரு அப்படிங்கிறது இங்கே வந்து உள்ள வரலாறு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த திருச்செங்கோடுக்கு எத்தனை பேர் போயிருக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள்.